Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம். இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்றத பார்க்கும்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும், ஆறாம் இடத்தில் அதாவது கன்னியில வந்து கேது பகவானும், கும்பத்தில் சனி சுக்கிரன் மற்றும் செவ்வாய், மீனத்தில் சூரியன் புதன் மற்றும் ராகு. இது இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். அதிவேகமாக செல்லக்கூடிய ச கிரகமான சந்திர பகவான் இந்த வாரத்தில் திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியிலிருந்து உத்தர நட்சத்திரம் கன்னியா ராசி வரலும் போற வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இருபதாம் தேதி ஏகாதசி, இருபத்தி ஒன்னாம் தேதி திரிதினஸ்பிருக்கு அப்படின்னு போட்டிருக்கும். அதாவது மூன்று நாட்களுக்கு ஒரே நட்சத்திரம் வருவோ ஒரே நட்சத்திரமோ திதியோ அது யோகமோ வந்ததே ஆனால் அது வந்து திரிதினஸ்பிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த நாட்களில் வந்து நல்ல விஷயங்கள் பண்ண மாட்டார்கள். இந்த வாரத்தில் இருபத்தி நாலாம் தேதி பார்த்தேன்னா பௌர்ணமி. இது வந்து பங்குனி உத்திரம் அப்படின்னு ஒரு பெரிய விசேஷத்தை சொல்லக்கூடியது பௌர்ணமி யோகம். இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தோம்னா விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம காலமாக இந்த வாரத்தில் வரும். தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அப்படின்றதுனால புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம். ஒருவேளை நீங்கள் செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீர்களையா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அகத்திக்கு வந்து வாங்கி கொஞ்சம் அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் பசுமாட்டு குடும்பம் இந்த வாட்டி துவாதசி வேற வரும், அதனால் அவசியமாக கொடுத்துட்டு வாங்க. உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். வரு வரக்கூடிய பிரச்சனையும் வந்த பிரச்சனைகள் எல்லாம் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் வந்து ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பா. அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் கீழே போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய நேமு, பேரண்ட்ஸ் நேம் இதை அனுப்பினீங்களே அதற்குண்டான கட்டணமும் என்ன அப்படின்றத என்னுடைய இதில் வாட்ஸ்அப். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்னு பார்ப்போம். மகரம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. உங்களுடைய ராசிக்கு நாலாம் அதிபதியும் ரெண்டாம் இடத்துல இருக்கார். நாலுக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கார். அதனால் வீட்டினுடைய அலங்கார பொருட்கள் அதெல்லாம் வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. நாலாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதன் மூலியமாக புதிய வீடு மனை அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கார். அதியோகர்னு சொல்லக்கூடிய உங்களுடைய ராசியின் அஞ்சாம் அதிபதியும் உங்களுடைய ராசியின் பத்தாம் அதிபதியும் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். தொழிலின் மூலியமாக அபரிமிதமான ஏற்றமும் தொழிலின் மூலியமாக அபரிமிதமான பணவரவும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி இருக்கும். பேச்சில் மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடம் வலுப்பெற்று போகிறது. ராகு பகவான் இருக்கிறது நல்ல ஒரு முயற்சிகளை கொடுக்கக்கூடும்.
ராகு, சூரியன், புதன் மூன்று கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்களுடைய ராசியின் ஒன்பதாம் அதிபதி மூன்றாம் இடத்தில் நீச்சம் பெற்று போயிருக்கிறதன் மூலியமாக தந்தையின் உடல்நிலையில் சற்று செட்பேக் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. ஒன்பதாம் இடத்துல பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு கேது பகவான் இருக்கிறதுனாலையும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதியும் வந்து நீச்சம் பெற்று போகிறதுனாலையும் தந்தையின் உடல்நிலையில் சற்று கவனமாக இருங்கோ. பீரியாடிக்கல் செக்கப் தந்தைக்கு பண்ண வேண்டியது பண்ணிட்டு வாங்கோ, அது ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். இந்த வாரம் பார்த்தாலேயானால் அதாவது பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல வந்து இந்த வாரத்தில் ஆரம்பிக்கிறார். அதாவது சந்திர பகவான் திருவாதிரை நட்சத்திரத்தில் ஆரம்பிக்கிறார் இந்த வாரத்தை. பத்தொன்பதாம் தேதி சாயந்தரம் வரலும் வந்து மிதுன ராசியில் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டம். புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ப போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதை தவிர வந்து வெளியூர் வெளிமாநிலம் சுற்று சுற்று சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். இது வந்து பத்தொன்பதாம் தேதி சாயந்தரத்துலேருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி கார்த்தால வரலும், அதாவது ஒரு மூன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் இருக்கார். இதன் மூலியமாக பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் இருக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். குடும்பத்தில் நல்ல ஒரு அமைதி இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நண்பர்கள் மூலியமாக நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். நண்பர்களுக்காக செலவு செய்யக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அது வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி கார்த்தாலிருந்து இருபத்தி நாலாம் தேதி மதியம் ஒரு மூன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். சந்திர பகவான் எட்டாம் இடத்துல மறையக்கூடிய காலகட்டம். இதன் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. யாருக்கும் பாட் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. தேவையற்ற விஷயங்களில் தலையிடாதீங்க. உங்களுக்கு பிரச்சனைகளில் வந்து நிற்கும். வெளியூர் வெளிமாநில பிரயாணம் போக வேண்டும்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் ஏதாவது பண்ணிட்டு போங்க. அதாவது ஒரு அரை டம்ளர் பானகம் வந்து அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் கொண்டு போய் கொடுத்துட்டு போகிறது, கோவிலில் பண்ணி கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திர பகவானுக்கு உண்டான பரிகாரமாக சொல்லப்படுகிறது. இதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். பௌர்ணமி யோகம் அமையிறது. பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்பில் நல்ல ஒரு ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வெளியூர் வெளிமா வெளிமாநிலம் வெளிநாடு சென்று படிக்க வேண்டும்னு நினைக்கிறவங்க, போஸ்ட் கிராஜுவேஷன் இந்த மாதிரியான விஷயங்கள் படிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிற மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். சிறு பேச்சில் மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. தாயின் உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கும். தந்தையின் உடல்நிலை சற்று கவனிக்கத்தக்கதாக இருக்கணும். படிப்பில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதை தவிர வந்து இந்த இரும்பு சம்பந்தமான வியாபாரம் பண்ணுறவங்க, அதை தவிர வந்து இந்த இது சைக்கிள், மோட்டார் சைக்கிள் இதனுடைய ட்ரேடிங் பண்ணுறவங்க, அயர்ன் அண்ட் ஸ்டீலு, அதை தவிர மைனிங்கு, ஆயில், இந்த மாதிரியான விஷயங்களில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த சரபேஸ்வரரை போய் வணங்கிட்டு வாங்கும், நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அங்கே வந்து ஒரு எள் தீபம் போட்டு வாங்கும், அது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுடைய வாழ்வில் கொடுக்கும்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.